ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட அத்தனை தேர்தல்களையும் மகத்தான வெற்றிகளை பெற்று நம்முடைய வெற்றிகள் நம்முடைய எதிரிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம தான் வெற்றி பெற போறோம் அன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சி தொடங்கியது இதுதான் ஹெட்லைன்ஸ் நான் ஆணவத்தில் சொல்லல உங்க உழைப்பு மேலையும் ஆட்சியின் சாதனை மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில சொல்றேன் நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களும் சாதனைகளும் கோடிக்கணக்கான மக்களுடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் போய் சேர்ந்திருக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தையும் தொழில்துறையில் மிகப்பெரிய பாய்ச்சலையும் கல்வித்துறையில முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்களும் சாதனைகளும் தான் திராவிட மாடலின் அடையாளம்